அன்வர் ராஜாவிற்கு நல்ல எதிர்காலம் இருப்பதாக எம்ஜிஆரே கூறியிருந்ததாகவும் அவர் திமுகவில் இணைந்திருப்பதை வரவேற்பதாகவும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார்.
அன்வர் ராஜா என்னுடைய நல்ல நண்பர். ஒரு முறை புரட்சி எம்ஜிஆர் மதுரையில் மாநாடு வந்தபோது அன்வர் ராஜா இப்போ சேர்மனாக இருந்தார். ரொம்ப இளைஞர், நல்லா பேசுவார். அந்த கூட்டத்தில் பேசினார். அதை பார்த்து புரட்சி எம்ஜிஆர் சொன்னார், நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் வாழ்த்தினார். அது ஞாபகத்துக்கு வருது. எங்களுடைய கூட்டணிக்கு தான் வந்திருக்கிறார், வரவேற்கிறோம். கூட்டணி கட்சியான திமுகவுக்கு வந்திருக்கிறார், வரவேற்கிறேன். இங்கே இருந்தாலும் வாழ்க என வாழ்த்துக்கிறேன். ஒரு சில கட்சிகளை பிஜேபி உடைச்சிருக்காங்கிறது உண்மைதான். அதை அவர் சொல்லியிருக்கார். அது அவர் சொன்ன கருத்து சரியாக தான் சொல்லியிருக்காரு. மற்ற விஷயங்களை அவர் அதிமுகவை பற்றி சொன்ன விஷயங்களுக்கு அதிமுக.
சென்னை அடுத்த திருவேற்காடு நகராட்சியில் மக்களுக்கான வளர்ச்சிப் பணிகள் ஏதும் செய்து தரவில்லை என்று கூறி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் பரமசிவம், அலெக்சாண்டர் மற்றும் முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது திருவேற்காடு நகராட்சிக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். திருவேற்காடு நகராட்சியில் வீடு கட்டுவதற்கு அதிகாரிகள் 25,000 முதல் 50,000 ரூபாய் வரை லஞ்சம் வாங்குவதாகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டினர். சென்னையில் கடந்த ஆண்டு மழைக்கால ஆய்வின்படி 87 இடங்களில் மழைநீர் தேங்குவது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி சென்னை மாநகராட்சியில் மழைநீர் வடிகால்களை தூர்வாருதல், புதிய வடிகால்களை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னையில் 44 பெரிய கால்வாய்கள் சுழற்சி முறையில் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகின்றன. மாநகராட்சியால் 624 கிலோமீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால்கள் பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் அவற்றில் சுமார் 1034 கிலோமீட்டர் தொலைவுக்கு தூர்வாரும் பணிகள் நிறைவடைந்துள்ளது. குடியிருப்பு பகுதிகளிலிருந்து வெளியேறும் மழைநீரை தேக்கும் வகையில் 201 குளங்கள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.